வணக்கம். ஒரு நல்ல செய்தி உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக நான் இங்கே நிற்கிறேன். இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, முருகர் படம். முருகன் என்பது தமிழ் கடவுள். தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பேருக்கும் சொந்தமானவன். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு கடவுள், மனசில் இருக்கிற ஒரு கடவுள். இந்த முருகனோட கந்த சஷ்டி கவசத்தை கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் ஒன்றா சேர்ந்து சாண்ட் பண்ண போகிறாங்க ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில். நம்ம வீட்டில் காலங்காத்தால் அந்த கந்த சஷ்டி கவசத்தை கேட்டாலே நமக்கு அவ்வளோ புண்ணியம், நல்ல நல்லது நடக்குது. அப்படி இருக்கும்போது அஞ்சு லட்சம் பேர் ஒன்றா அதை சொல்ல போகிறாங்கன்னா மெய் சிலிர்க்கிறது. கண்டிப்பாக தமிழ்நாடு இந்தியாவே சுபிட்சமாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி. அந்த ஒரு மிகப்பெரிய மாநாட்டில் நீங்கள் எல்லாரும் போய் கலந்துக்குங்க. முருக பக்தர்கள் அப்படின்றது இல்லை, கடவுள் பக்தர்கள், கடவுள் மேல் நம்பிக்கை இருக்கிற எல்லாருமே அங்கே போகலாம். இதில் வந்து மெய்யான பக்தர்கள் பொய்யான பக்தர்கள்லாம் கிடையாது. கடவுளை நம்புவர் அத்தனை பேரும் உண்மையானவர்கள் தான். கண்டிப்பாக மதுரைக்கு போய் இருபத்தி ரெண்டாம் தேதி முருகனுக்கு நமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வோம். பாரதம் என்பது புண்ணிய பூமி, ஆன்மீக பூமி. யார் வந்தாலும் யார் போனாலும் இறை நம்பிக்கை என்பதை அழிக்கவே முடியாது என்பது என்னுடைய தாழ்மையான ஆனால் வலுவான கருத்து.
ஓம் சரவண பவா. வர ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முருக பக்தர்கள் மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்துறாங்க மதுரையில. கந்த சஷ்டி கவசம் ஓதுறாங்க. எத்தனை பேர்? அஞ்சு லட்சம் பேர். அஞ்சுன்றது பஞ்சபூதம். அஞ்சு லட்சம் பேர் ஓதும்போது எப்படி ஒரு அற்புதம் நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.
அஸ்மத் குருபியோ நம. நம்ம இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில ஒரு முருக மாநாடு, ஒரு பெரிய ஒரு இது நடக்குது. வேல் மாநாடுனே சொல்லலாம். அப்படின்னாலும் இதுக்கு எல்லாருமே ஜாதி மத பேதம் இல்லாமல் பிராமந்தோறும் எல்லாருமே இந்த மாநாட்டுக்கு வந்து கலந்துக்கணுங்கிறது தான் நம்மளுடைய ஒரு கோரிக்கை. நமது வைஷ்ணவனா இருந்து நமக்கு சைவ வைஷ்ணவன் இது எந்த விதமான பேதமும் இல்லாமல் நம்ம வந்து இந்த ஒரு வேல் யாத்திரை, இந்த வேல் ஒரு யாத்திரை நம்ம எதுக்காக பண்றோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தா நம்மளுடைய தர்மமும் நம்மளுடைய கலாச்சாரமும் காப்பாற்றணும்னாலே நம்ம எல்லாரும் வீட்டு வீட்டுன்றதுலேருந்தே நம்ம எல்லாம் வேலை எடுத்துட்டே வர வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்ம இருக்கும். அதுக்கு நம்ம பார்த்து நம்ம இதை ஒரு ஒரு வேல் யாத்திரையோ ஒரு வேல் மாநாடாகவும் இந்த ஒரு மதுரை மாநாட்டை எல்லாரும் சேர்ந்து ஒரு இது பண்ணணும்னு சொல்லி நம்ம இது பண்ணோம். அதே மாதிரி இந்த ஒரு வேல் மாநாட்டு கூட நம்மளுடைய பாரத தேசத்தினுடைய இந்து சிங்கம் ஆனா நம்ம உத்தரப்பிரதேசத்துடைய முதல்வர் யோகி வராரு.
அதே மாதிரி நம்ம சமீபத்திலேயே இப்படிதான நம்ம ஆந்திரா ஒரு துணை முதல்வரும் வராரு. நம்ம எல்லாருமே சேர்ந்து அந்த ஒரு வேல் வேலோட மகிமையும் வேல் யாத்திரையோட ஒரு இதையும் நம்ம எல்லாருக்குமே உலகத்துக்கே இந்த வேல் யாத்திரையோடைய ஒரு இதை காட்டணும்னு சொல்லி இருக்கும். அடியே ராமானுஜதாசன் சத்குடும்ப சமேத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்ய சித்தி ரஸ்தோ. உலகத்திலேயே ரெண்டே ரெண்டு இடத்துக்கு தான் சைவமும் வைஷ்ணவமும் சேரக்கூடியது. அது எங்கன்னா மதுரை முதல்ல கள்ளழகரும் மீனாட்சியுடைய இதுவும் சேர்றது. அதே மாதிரி அந்த இதுல காமாட்சி காஞ்சிபுரத்துல இது சேர்ற மாதிரி இங்க மதுரையில இப்போ சைவமும் வைஷ்ணவமும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு வேல் யாத்திரைய நடத்தணும், அதை நடத்தணும் சொல்லி இதுதான் அடியே ராமானுஜதாசன்.
வெற்றிவேல் முருகனுக்கு கோவிந்த விழா கோவிந்தோய்.
வணக்கம். வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி கிருத்திகை நன்னாளில் ஞாயிற்றுக்கிழமை அன்று மதுரையிலே முருக பக்தர்களுடைய மாநாடு சிறப்பாக நடைபெற உள்ளது. கிட்டத்தட்ட அந்த மாநாட்டிலே ஒரு ஐந்து லட்சம் நபர்கள் பங்கேற்றுள்ளார்கள். நாமளும் அந்த பங்களிப்பை நம் வரும் சந்ததிகளுக்கெல்லாம், நம் குழந்தைகளுக்கெல்லாம் தென் தமிழகத்திலே வேண்டுவோருக்கு வேண்டுமென அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற அந்த முருக பெருமானை காக்கும் விதமாக ஐந்து லட்சம் நபர்கள் சேர்ந்து கந்தசஷ்டி கவசங்கள் படிக்க உள்ளார்கள். அதில் மடாதிபதிகளும் ஆன்மீக சான்றோர்களும் பெரியோர்களும் மற்ற நமது தாய்மார்கள் பக்தகோடி மகாஜனங்களும் மெய்யன்பர்களும் மிகச் சிறப்பாக குடும்பத்துடன் கலந்து கொள்ள உள்ளார்கள். அது சமயம் நமது வெற்றிவேலன் கலை குடும்பத்தைச் சேர்ந்த அன்பு சொந்தங்களும் ஊர் பொதுமக்களும் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள கடற்கோடியில் உள்ள அத்தனை நமது தமிழ் முருக பெருமானுடைய தமிழ் சொந்தங்கள் அத்தனை பேரும் கண்டிப்பாக வருகின்ற இருபத்தி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று மணி அளவிலே அந்த மதுரையிலே நடைபெறவுள்ள அந்த மாபெரும் முருகபக்தர் மாநாட்டிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.